சிவாங்க சிவாங்க தேசிய தாய் தமிழ் உறவுகளுக்கு குறிப்பாக எங்களுடைய வன்னியிலே குறிப்பாக
தமிழர்கள் தங்களுடைய உரிமைகளை
தெரியும். அதாவது சின்ன பிள்ளைகளுக்கு
இங்க வந்து உழைச்சு கொண்டு போய் தெற்குல வீடு கட்டுறதுக்கு இதை தவிர வேற வழி இல்லை.
லட்சியத்தை எங்களால ஈடு கொடுக்கலாம். அப்படி
நான் என்ன தெளிவுபடுத்துவது, நானும் அம்மையார். சிவாங்க சிவாங்க வாங்க வாங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் முதலாவதாக நாங்கள் எங்களுடைய தமிழ் தேசிய தாய் தமிழ் உறவுகளுக்காக மற்றும் எமது தமிழ் தேசிய தமிழீழ போரிலே உயிர்நீத்த எங்களுடைய தாய் தமிழ் உறவுகளுக்காக அனைவருக்காகவும் இறைவனை வேண்டி ஒரு நிமிட அகவணக்கத்துடன் இன்றைய தினம் எங்களினுடைய அழைப்பை ஏற்று மற்றும் அவருடைய ஏற்பாட்டிலே இன்றைய தினம் எங்களுடைய துணுக்காய் பிரதேச செயலக பிரிவிலே தன்னுடைய துணுக்காய் பிரதேச செயலக பிரிவினுடைய வேட்பாளர்களை சந்திக்கும் முகமாக இந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் கௌரவத்திற்குரிய மதிப்பிற்கும் கௌரவத்திற்கும் உரிய வைத்தியர் ஐயா அவர்களை வருக வருகவென இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் வரவேற்பதோடு, அத்தோடு அந்த ஒருங்கிணைப்பு குழுவினுடைய ஏற்பாட்டாளர்கள் அத்தனை பேரையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே வருக வருகவென இந்த அரங்கிற்கு வரவேற்கின்றோம். அதேபோல் இந்த சந்தர்ப்பத்திலே இங்கே கூடியிருக்கின்ற எங்களுடைய வேட்பாளர்கள் அத்தனை பேரையும் வருக வருகவென நாங்கள் வரவேற்றுக் கொள்கின்றோம். அன்பார்ந்த எங்களுடைய தாய் தமிழ் உறவுகளே, சகோதர சகோதரிகளே, எங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த துணுக்காய் பிரதேச செயலக பிரிவு என்பது இந்த வன்னி மாநில பெரும்பரப்பிலே ஒரு வீர திலகம் போல் திகழும் ஒரு பிரதேசம்தான் இந்த துணுக்காய் பிரதேச செயலக பிரிவு. எம்முடைய அழைப்பினை ஏற்று ஐயா அவர்களினுடைய ஏற்பாட்டிலே இந்த கூட்டத்தை இன்றைய தினம், நாளைய தினம் மலரவிருக்கின்றது புது வருடம். இந்த குறிப்பாக எங்களுடைய வன்னியிலே, குறிப்பாக எங்களுடைய துணுக்காய் பிரதேச செயலக பிரிவிலே அனைத்து மக்களினுடைய வாழ்விலும் ஒரு ஒளிமயமான ஒரு வருடமாக அந்த வருடம் அமைந்திருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஐயா அவர்களுடைய கால் தடம் இந்த துணுக்காய் பிரதேச செயலக பிரிவிலே பதிக்கப்பட்டிருப்பது எம் ஒவ்வொரு வன்னிவாழ் தமிழர்களுக்கும் துணுக்காய் பிரதேசவாசிகளுக்கும் ஒரு பெரும் பாக்கியம் என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஏனென்றால் எம் மக்களுக்காக எமக்காக குரல் கொடுக்கும் ஒரு திருவுருவம் தான் இன்று எங்கள் முன்னே தரிசனமாக இருக்கின்றது. ஐயா அவர்களை நாங்கள் காண வேண்டும், காண வேண்டும் என்று நாங்களும் வேட்பாளர்கள் தான் காண வேண்டும், காண வேண்டும் என்று பல கோரிக்கைகளுக்கு மத்தியில் இன்றைய தினம் எங்களை காண்பதற்காக அவர் இன்று சஞ்சரித்திருக்கின்றார். நாங்கள் மிகவும் அகமகிழ்கின்றோம். அன்பார்ந்த உறவுகளே, இந்த வன்னி தமிழ்தாய் நிலப்பரப்பிலே நாங்கள் சிந்திய இரத்தங்கள், இழந்த உறவுகள், இழந்த உயிரிழப்புகள், உடைமைகள் அவை அனைத்திற்கும் ஈடுகட்ட முடியாது. ஆனால் அவை அனைத்திற்கும் ஈடுகட்டும் ஒரு பொக்கிஷமாக இறைவன் எமக்கு ஒரு தலைவனை அனுப்பியிருக்கின்றார். நாங்கள் அந்த தலைவன் வழியிலே பின்தொடர்ந்து அவரினுடைய வழியை பின்பற்றி நாங்கள் நடப்போமேயானால் இந்த துணுக்காய் பிரதேச செயலக பிரிவுதான் இம்முறை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொகுதிகளிலே தெரிவாகி இருக்கின்ற குழுவாக நான் நினைக்கின்றேன். ஐயா அவர்களினுடைய மக்கள் இயக்க முன்னணியினூடாக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு குழுவாக தெரிவாகி இருக்கின்ற குழு இந்த துணுக்காய் பிரதேச செயலக பிரிவிலே போட்டியிடுகின்றது. நாங்கள் பெரிய மகிழ்ச்சி அடைகின்றோம். இதிலே வேட்பாளர்களாக களமிறங்குவதனை ஒட்டி ஐயா அவர்களை போன்ற ஒருவர் இந்த வன்னி நிலப்பரப்பினுடைய சோகங்களை, இந்த மக்களினுடைய அழுத்தங்களை, இந்த மக்களினுடைய பிரச்சனைகளை, இந்த மக்களினுடைய இன்னல்களை எதிர்காலத்தில் தீர்த்து வைப்பார். அதற்கு இவருக்கு உறுதுணையாக இவருடைய கரத்தை பலப்படுத்தும் வகையிலே இந்த துணுக்காய் பிரதேச செயலக பிரிவிலே இம்முறை நாங்கள் ஒரு பெருவாரியான வாக்கு விகிதாசாரத்தில் இந்த துணுக்காய் பிரதேச செயலக பிரிவினை வெற்றி கொள்வது என்பதனை நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். எங்களினுடைய ஆளுமைக்குள்ளே இந்த துணுக்காய் பிரதேச செயலக பிரிவு வரும் என்பது, இப்படி துணுக்காய் பிரதேச செயலக பிரிவு எங்களுடைய ஆளுமைக்கு உட்பட்டு வந்தால் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எங்களால் கொண்டு வர முடியும். அதற்காகத்தான் இன்றைய தினம் ஐயா அவர்கள் இந்த வேட்பாளர் சந்திப்பினை ஏற்பாடு செய்திருக்கின்றார். ஆகையினால் ஐயா அவருக்கு மீண்டும் ஒரு முறை எங்களை சந்திக்க வருகை தந்தமைக்கு வருக வருக என வரவேற்றுக் கொண்டு ஐயா அவர்களை உரையாற்றுவதற்கு முன்பதாக எங்களுடைய ஏற்பாட்டாளர் மற்றும் ஐயா அவர்கள் எங்களுடைய வழிகாட்டி. உங்கள் அனைவருக்கும் தெரியும், ஐயாவால் கன நேரம் பேச முடியாது. இருந்த பொழுதும் வைத்தியர் ஐயா அவர்கள் மீது வைத்திருந்த பற்றும் அவர் மீது வைத்திருந்த கௌரவமும் இந்த வயதிலும் தள்ளா வயதிலும் எங்களை வழிநடத்துவதற்காக அந்த பிள்ளையார் சொல்லி போட்டு தந்த எங்களுடைய மதிப்புக்குரிய சிவா ஐயா அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். உங்களுடன் சிறு உரையாற்ற.
எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தம்பி வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கும் அவரோடு சேர்ந்து பயணித்து வருகை தந்துள்ள ஏனைய அன்பான உறவுகளுக்கும் அடுத்து இந்த பிரதேச தேர்தலில் பங்கு கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்று துடியா துடித்து கொண்டிருக்கின்ற எனது உயிரினும் மேலான உறவுகளுக்கும் எனது இந்த நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வரலாறு எங்களுக்கு பல படிப்பினைகளை தந்திருக்கின்றது. அந்த வகையிலே 2009ஆம் ஆண்டு போர் மௌனிக்கப்பட்டாலும் கூட தமிழர்கள் தங்களுடைய உரிமைகளை பெற வேண்டும் என்ற ஏக்கமும் அதனுடைய தாக்கமும் இதயங்களிலே கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதை தீர்த்து வைக்கும் முகமாக சமகால அரசியல் தலைவர்கள், தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கின்ற அத்தனை தலைவர்களும் கடந்த காலங்களில் இது தொடர்பாக எந்த ஒரு முயற்சியும் செய்யவில்லை என்பது உண்மையான ஒரு செய்தி. இதை மக்கள் ஏற்றுக்கொண்டாலும் சரி ஏற்றுக்கொள்ளாலும் சரி, ஒவ்வொரு கட்சிகளுக்கும் ஜால்ரா அடிக்கின்ற அந்த உறவுகள் இந்த மண்ணில் இருக்கத்தான் செய்யும். ஏன் நாங்கள் ஜால்ரா அடிக்கிறோம் என்று தெரியாமல் ஜால்ரா அடித்து தங்களுடைய காலத்தை ஓட்டுகின்றார்கள். விலை மதிக்க முடியாத உயிர்கள், விலை மதிக்க முடியாத அர்ப்பணிப்புகள், விலை மதிக்க முடியாத தியாகங்கள் எல்லாம் இந்த மண்ணிலே நிகழ்ந்த போதெல்லாம் அவை எல்லாத்தையும் பார்த்து துடி துடித்து வாழ்ந்தவர்கள் நாங்கள். அந்த துடிப்பை அறிந்து அந்த துடிப்பை தீர்க்கும் முகமாக ஒரு குறிப்பிட்ட கால பகுதியிலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்து தமிழனின் குரலாக, இன்று தமிழனின் குரலாக உலகெங்கும் ஓங்கி ஒலிக்கின்ற ஒரு குரல் என்றால் அது ராமநாதன் அர்ச்சுனா மட்டும்தான்.
இவரோடு இந்த வன்னிவாழ் மக்கள் அனைவரும் இணைந்து ஒன்றுபட்டு ஒரு புதிய எழுச்சிக்கு தயாராக வேண்டும் என்பதிலே ஆழமான ஒரு சிந்தனையோடு தான் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். நேற்று நீ எப்படி வாழ்ந்தாய் என்பது என்னுடைய கேள்வி அல்ல. நாளை நீ எப்படி இருக்க போகிறாய், நீ நாளைய சமூகத்துக்கு நீ என்ன செய்ய போகிறாய், நீ நேற்று வாழ்ந்த வாழ்க்கை சில வேளை குப்பையாக இருக்கலாம், அதை நாங்கள் மறந்து விடுவோம், அதை தட்டி கழித்து விடுவோம். ஒரு சரியான வழிகாட்டி ஒருவன் வந்திருக்கு, அவன் பின்னால் செல்லுகின்ற போதும் ஒரு சரியான பாதை ஒன்று எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இரண்டாவது விஷயம், இன்று ஆட்சி அமைத்திருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கா ஊழலுக்கு எதிரானவர், ஊழல் அற்றவர், ஒரு புனிதமானவர் என்ற ஒரு கருத்து மக்கள் மத்தியிலே உலாவுகின்றது. ஆனால் அவர் வரலாற்றை அறிஞ்சு பார்க்க 80ஆம் ஆண்டிலிருந்து 2005ஆம் ஆண்டு காலம் வரையிலும் உள்ள திசாநாயக்காவுடைய அரசியல் வரலாறை திருப்பி பாருங்க. ஒவ்வொரு குடிமகனும் பார்க்க வேணும். எங்கே இருந்தார், என்ன செய்தார், தமிழருக்கு கிடைத்த துரோகங்கள் என்ன, தமிழர் மீது எப்படி தாக்குதல்களை அவர் செய்வித்தார், எந்த இனவாத சக்தியோடு அவர் இருந்தார். தமிழன் தன்னுடைய உரிமையை கேட்பது இனவாதமா? தமிழன் தன்னுடைய அடையாளத்தை துளைத்து விடாமல் பாதுகாக்க நினைப்பது இனவாதமா? எதை இனவாதம் என்று கூறுகின்றார்கள்? எனக்கும் புரியவில்லை. முந்தியெல்லாம் உங்களுக்கு தெரியும், நீங்கள் எல்லாம் என்னை சந்திச்சார்கள். ஒரு மணித்தியாலம் 30 நிமிஷம் தொடர்ச்சியாக இந்த மக்கள் மத்தியிலே உரையாற்றியவன். நான் நினைக்கிறேன் 96 97க்கு பின்னால 2007 வரையும் அதே பாணியிலே நான் வாழ்ந்தேன். நான் இப்போது கூட எனக்கு இந்த மக்கள்கிட்ட என்னுடைய உணர்வுகளை கொட்ட வேணும், பேச வேணும். தொடர்ந்து இந்த மண்ணுக்கு உண்மையான விடுதலை கிடைக்க வேண்டும். விடுதலை என்பது என்ன? விடுதலை என்றால் என்ன? தமிழில் கேட்குறீங்க இல்லையே? அவன் தன் மொழியை பேசலாம், அவன் தன்னுடைய கலாச்சார பண்பாடுகளை பாதுகாக்கலாம், அவன் தன்னுடைய நிலத்திலே சொந்தமாக வாழலாம். இதுதானே நாங்கள் கேட்கின்ற ஜனநாயகம். அன்று நாங்கள் ஆயுத போராட்டத்திலே கிடைக்க முடியாததை எங்களுடைய வழிகாட்டி நிச்சயமாக இந்த ஜனநாயக உரிமைகள் ஊடாக நாங்கள் விரும்புகின்ற அத்தனை அடக்குமுறைகளை உடைத்தெறிந்து இந்த ஜனநாயக பாதையிலே எங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டுவான் என்ற நம்பிக்கையோடு எனக்கு நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு தெரியும், அதாவது சின்ன பிள்ளைகளுக்கு அந்த சீனி மிட்டாயை காட்டுவது போல இந்த அரசு ஒரு பொம்மலாட்ட விளையாட்டை எங்கள் மத்தியிலே காட்டி வருகின்றது. அதற்கெல்லாம் நான் அசந்தவன் அல்ல என்று இந்த வட மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்தினுடைய ஒரு சிங்க கர்ஜனத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய ஐயா அவர்களினுடைய கரத்தை பலப்படுத்துவதற்காக இம்முறை எங்களுடன் ஒன்றிணைந்து இந்த வெற்றி பயணத்திலே பழம்பெரும் அரசியல் தலைவராக திகழ்ந்து வருகின்ற மதிப்புக்குரிய எண்டன் ஐயா அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம் உங்கள் மத்தியில் சிறுவுரையாற்ற.
மதிப்புக்குரிய எங்களோட விடிவெள்ளி என்று சொல்கிற வன்னி மாவட்டத்திலே புதுசாக உருவாக்கப்பட்ட ஒரு விடிவெள்ளி எங்களுக்கு வந்திருக்கு. தலைமைப்பீடங்களை சொல்றதை விட தலைமை ஒன்று வந்திருக்குன்னு சொல்றதுதான் எங்களுக்கு பெருமைப்பட்டு இருக்கிறோம். இப்படியான ஒரு தலைமைப்பீடங்கள் பாரத்தை நாங்கள் வன்னிய பொறுத்தவரையில் தமிழ் மக்களாகிய நாங்கள் இதை உணர்ந்து இந்த டாக்டர் எங்களுக்கு பணி செய்ய வந்த காரணத்தை உணர்ந்து அவருக்கு லட்சியமாக இருந்து அவருடைய விசுவாசிகளாக இருந்து அவருடைய கொள்கைகளை நேருக்கு நேர் சரிப்படுத்தி நாங்கள் அவர் எங்களைத்தான் நம்பி வந்திருக்கிறேன். ஆனால் இந்த தலைவன் சென்ற வழியிலே பின்பற்றுவோம் என்று கேட்டுக்கொண்டு மற்றது அடுத்த விடயம் இதுவரை கால யுத்தத்தில் போராடி உண்மையாக லட்சியமாக கொண்ட எங்களோட மாவீரர் இந்த லட்சியத்துக்காக மாவீரற்ற லட்சியத்தை எங்களால ஈடு கொடுக்கலாம். அப்படி இருந்து மாவீரர் இறந்த லட்சியத்துக்காக மக்கள் இறந்த லட்சியத்துக்காகவும் நாங்கள் கட்டாயம் அந்த வழியை செல்லணும். அதாவது வழின்றது நாங்கள் ஆயுத போராட்டம் எடுத்து போராடுவதில்லை, அல்ல அதை போல செய்யவில்லை. ஆனால் டாக்டர் அந்த லட்சியம் கொண்ட மாதிரி இளைஞர் சமுதாயம் அந்த வழியில போகக்கூடிய இருக்கணும் தான் என்னுடைய நெடுகால ஆசை. அதுக்குரிய காரணத்துக்காண்டி தான் நான் எத்தனையோ லட்சம்ல நின்றிருக்கிறேன், எத்தனையோ இதுகள்ல நின்று பெரிய நான் சாதனை படைத்திருக்கிறேன். அப்படி இருந்து நான் இந்த முறை கேட்கிறேன் இல்லைன்னு தான் எல்லாரும் கேட்க சொல்லி கொண்டிருந்த நான் இருந்த வழியிலே கடைசி கால பகுதியிலே இப்படி டாக்டர் இந்தியாவில் கேட்கிறேன் என்று கேள்விப்பட்ட போது சிவா ஐயா என்ன சொன்ன போது சரி நான் உங்களுக்காக அவர் நேர்மையான வழியில போறேன், அந்த வழிக்காண்டி நான் அவரோடு சேர்ந்து பணி செய்யணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆசைப்பட்டது கொஞ்சம் இளைஞர்களையும் சேர்த்து இப்படி உடனே முதல் நாள் தான் கொண்டு வேட்புமனுக்கு காசை கட்டி உடனடியாக நாங்கள் இதை பொறுப்பெடுத்தோம். அப்படி இருந்தும் என்னுடைய லட்சியம் சொல்றேன், நீங்கள் ஆறா இருந்தான்னு, நாங்கள் எந்த வழியில போனான்னு, எந்த ஆக்களோட அணுகுமுறை போனான்னு சரி, ஆனால் உண்மையான பணியை உண்மையான எந்த சுய லாபமும் இல்லாமல் இந்த கடமையை நாங்கள் சரியாக செய்ய வேண்டும். இந்த கடமை என்றது புனிதப்பட்ட கடமை. இன்றைக்கு நாங்கள் எத்தனையோ மேடையில பேசியிருக்கின்றோம், எத்தனை மக்களோட பார்த்திருக்கின்றோம், எத்தனை உத்தியோகரை பார்த்திருக்கின்றோம், எத்தனை டாக்டர்மாரை பார்த்திருக்கின்றோம், எத்தனை டாக்டர்மார் உயிரிழந்த நேரடியாக கண்டு பார்த்திருக்கின்றோம், எத்தனை மக்கள் செத்த பார்த்திருக்கின்றோம், எத்தனை எங்களால் சொல்ல தாங்க முடியாத அம்மா அப்பா சகோதரங்கள், எங்களோட சகோதரங்களை கூடி எந்த சொந்த சகோதரம் கூடி இல்லை, சொந்த புருஷன் இல்லை, மூன்று சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் இருக்குது. அப்படி கஷ்டப்பட்டும் இன்றைக்கும் எங்களுக்கான ஒரு சரியான விடை கிடைக்கவில்லை. இதுக்கான காரணத்துக்காண்டித்தான் இந்த டாக்டர் எங்களுக்காண்டி பாராளுமன்றத்தில் தன்னுடைய பலத்தை வச்சு தன்னுடைய எந்த ஒரு இதுக்கும் பயம் இல்லாமல் எந்த இதுக்கெல்லாம் நீங்க செய்யறதை செய்யுங்க என்று சொல்லித்தான் அவர் எங்க தமிழ் மக்கள் இந்த நன்றி கடமையைத்தான் அவர் செய்ய வந்திருக்கின்றார். அடுத்தது வந்து இன்னும் போக போக அவருடைய கடமை இன்னும் வளரணும் என்றால் இந்த மக்கள் தான் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த மக்கள் இருந்தால் தான் அவரை கொண்டு போகலாம். இப்ப பாருங்க, இந்த அரசாங்கம் செய்த சதிகளை யோசிச்சு பாருங்க. இந்த அரசாங்கம் அவருக்கு பாராளுமன்றத்துல கூடி பேச்சுரிமை இல்லாம ஆக்கி இருக்கின்ற. என்னென்று சொன்னால், தமிழன் இன்றைக்கு தட்டி கேட்க வலிக்கிட்டானோ அந்த தமிழன் இப்ப அது பின்தங்கப்பட வேண்டிய காரணங்கள் இருக்கு. தமிழன் எந்த ஒரு வழியில எந்த ஒரு தமிழன் சாதுவா கொஞ்சம் சொல்ல விட்டு எழும்பி வந்தால் அவனை தட்டுறதுதான் அவருடைய பேச்சு. அதுதான் நாங்கள் எங்களுக்கு சொல்ல போனால் இந்தியா அரசின் காலப்பகுதியிலிருந்து எங்கள் ஜெய காலப்பகுதியிலிருந்து எங்களோட மக்கள் பட்ட துன்பம் கஷ்டம் எல்லாம் எங்களுக்கு தெரியும். வன்னி மக்கள் எத்தனையோ விதத்துல இழந்த ஆக்கலாம் வன்னியுடைய மக்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு கேட்டுக்கொண்டிருந்தேன், காலம் நேரங்காலம் காணாத காரணத்தாலே அவிகளுக்கு ஒரு சின்ன சான்ஸ்கள் கொடுக்க வேணும். இந்த அவருக்கு பின்னால இறுதி மட்டும் நாங்கள் ஒற்றுமையாக இருந்து கடமையை செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நான்
என்டன் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வது போல தெரிவித்துக் கொள்வதோடு ஐயா கூறியதாவது எங்களுக்கு தெரியும். எங்களுடைய இன்று உலகளாவிய ரீதியிலே இஸ்ரேல் காசா போர் சம்பந்தமாக அங்கே கோஷம் முழக்கப்படுகின்றது. இலங்கையிலே எத்தனையோ உறவுகள் சென்று அந்த உயர்ஸ்தானிகர் காரியாலயத்துக்கு முன்பதாக போராட்டங்களை நடத்துவதனையும் அந்த உறவுகளினுடைய தொப்புள் கொடி சொந்தங்கள் இங்கே இருந்து ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அந்த வன்னி இறுதிக்கட்ட யுத்தத்திலே முள்ளிவாய்க்காலிலே உறவுகள் எங்களுடைய உயிர்கள் உறவுகள் அங்கே உயிர் நீத்த பொழுது எமக்காக குரல் கொடுக்க இந்த சர்வதேசமும் உடன்படவில்லை, எங்களுடைய உறவுகளும் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்துக்கும் ஒரு தாக்கத்துக்கும் உள்ளான சமுதாயத்திலே இருந்து இந்த வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி எங்களினுடைய குரலாக இன்று நாடாளுமன்றத்திலே அனைவரையும் அங்கே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும், அங்கே அவருடைய குரலை ஒளிப்பதிவு செய்வதோ வெளியில் காட்டுவதற்கோ தான் அங்கே தடை செய்திருக்கிறார்கள். அவருடைய உணர்வையோ அவரினுடைய அந்த தேசிய பற்றையோ அழிப்பதற்கு அல்ல. அவர்கள் மீண்டும் அந்த மரத்திற்கு பசலையிட்டு அதனை விருட்சமாக, மிகப்பெரிய ஒரு விருட்சமாக வளர்த்து விட்டார்கள். அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு முட்டுக்கட்டைகளும் எங்களுடைய தலைவனுக்கு அது ஒரு உந்து சக்தியாகத்தான் அமைகின்றது. அது அத்தனையும் அந்த ஆலமரத்துக்கு விழுதுகள் போல அந்த ஆலமரத்தை தாங்கி நிற்கின்றது. நாங்களும் அந்த மரத்தினுடைய ஒரு விழுதுகளாக இருப்போம் என கூறிக்கொண்டு மதிப்போடு ஐயா அவர்களை எங்கள் முன் உரையாற்றும்படி அழைக்கின்றோம். நன்றி. நான் என்ன தெளிவுபடுத்துவது, நானும் அம்மையாரை போல் அறிமுகமற்றவன் தான், அதாவது தெளிவற்றவன், இந்த தமிழ் தேசியம் பற்றின தெளிவற்றவன். ஆன பொழுதிலும் தமிழன் என்ற உணர்வும் தமிழ் என்ற பற்றும் எங்களை அகலாது. நான் ஒரு தலைமைத்துவ பயிற்சி ஆசிரியர், உங்களுக்கு தெரிந்திருக்கக்கூடும். இருந்த பொழுதும் இன்று நாங்கள் பலவற்றை இழந்து இந்த பயணத்திலே ஐயாவுடன் கைகோர்ப்பதற்காக இன்று சில பேர் நாங்கள் இங்கு வருவதற்கு அனுமதிக்கவில்லை. வந்திருந்தால் இந்த இடம் ஒரு பெரிய ஒரு மாவீரனை சந்தித்திருக்கும், ஒரு பெரிய ஒரு போர்க்களம் போல் இருந்திருக்கும். ஏனென்றால் அனைவரும் அவர்களுடைய உணர்ச்சி பற்று அதை எப்படி வெளிப்படுத்துவது என்று தெரியாது. இருந்த பொழுதும் நாங்கள் வேட்பாளர்களை மாத்திரம் அழைத்திருந்தோம். அதிலும் ஒரு இரு விசேட உறுப்பினர்கள் ஒருவர் இருவர் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் விசேடமாக அவர்களை அழைத்திருந்தோம். ஏனென்றால் வேறு யாருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுக்கவில்லை. அழைத்திருந்தார்கள் வேறுமென்றால் சொல்லுங்கள் என்று. அத்தோடு ஐயா அவர்களிடம் நாங்கள் முக்கிய கோரிக்கை ஒன்றை முன்வைக்க வேண்டும். எங்களுடைய துணுக்காய் பிரதேச செயலக பிரிவை பொறுத்தவரையிலே பல்வேறுபட்ட இடர்பாடுகள், பல்வேறுபட்ட முட்டுக்கட்டைகள் இருக்கின்றன. நாங்கள் இந்த அரசியல் பயணத்தை தொடரும் பொழுது எங்களுக்கு விலை பேசினார்கள். இந்த வயல் வரப்புகளிலே நாங்கள் நடந்து திரிந்த பொழுது எங்களை நாய்கள் கூட கண்டுகொள்ளவில்லை. இந்த பிரதேச செயலக பிரிவு, இந்த பிரதேச செயலக தேர்தல் வந்ததிலும் எங்களை விலை பேசி வந்தார்கள். எங்களுடன் எத்தனையோ பேர்கள் தொடர்பாடுகளை கொண்டார்கள். ஆன பொழுதும் தம்பி உயிலங்குட தம்பி அவர்கள் கூட எனக்கு நேற்றைய தினம் தொடர்பு ஏற்படுத்தியிருந்தார். ரெண்டு மூன்று நபர்கள் கூட வந்து சந்தித்தார்களாம் தம்பியை. என்ன தம்பி, நீ இப்படி சுயேட்சை குழியில இருக்கிறாய், இந்த மாதிரியான ஊடுருவி எல்லாம் பார்க்கின்றார்கள்.
குறிப்பாக சொன்னாலே என்பிபி காரன் வந்து மிக தீவிரமாக ஊடுருவினம் இவர்கிட்ட நேற்று
இப்பொழுதுதான் எங்களுடைய இந்த துணுக்காய் பிரதேச செயலக பிரிவு தெரிந்திருக்கின்றது. மதிப்புக்குரிய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் அண்மை காலத்திலே, நான் இதற்கு முன்பதாக நம்மளுடைய ஒரு யூடியூப் காணொலிக்கு கூட ஒரு உரையாடலை வழங்கியிருந்தேன். அதில் கூட கூறியிருந்தேன், இப்பொழுதுதான் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அரசு சார் அமைச்சு துறைக்கெல்லாம் துணுக்காய், வன்னி, வடக்கு, இந்த வன்னி பெருநிலப்பரப்பு இந்த தமிழீழம் தெரிகின்றது. ஏனென்றால் அவர்களை இன்று சிங்கள தேசம் நிராகரிக்கின்றது. பொய் கூறி அரசியல் செய்கின்ற அந்த பொய்யான அரசியல்வாதிகளை இன்று அவர்களிலே சில கற்ற சமுதாயம் இருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அவர்கள் இந்த அரசை நிராகரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இவர்கள் பார்த்தார்கள், தக்க தருணம் பார்த்தார்கள், எம் தமிழ் தேசியத்திலே உள்ள அத்தனை தலைவர்மார்களையும் விலை பேசிவிடலாம். ஆனால் விலை பேச முடியாத ஒரே ஒருவர் இருக்கின்றார். அவர்தான் எங்களுடைய தானே தலைவர். அவரையும் விலை பேச முடியாது என்பதனை அறிந்து கொண்டதனால் எங்களுடைய வேட்புமனுக்கள் பல்வேறுபட்ட இடங்களிலே நிராகரிக்கப்பட்டது. நம்முடைய ஹெண்டன் ஐயா அவர்கள் தெளிவுபடுத்தியிருந்தார். எப்படி ஒரு தமிழனை அடக்க வேண்டுமோ அந்த முறைகளை எல்லாம் கையாண்டு எங்களுடைய தலைவரை அடக்க முன் வருகின்றார்கள். ஆனால் இது அடங்கும். இந்த அரசுக்கு இன்று கைத்தாளமிட்டுக் கொண்டு எங்களுடைய வடக்கு மக்களை விற்பனை செய்து வடக்கு மக்களின் உணர்வுகளையும் அவர்களுடைய உரிமையையும் விற்பனை செய்து வெளிநாடுகளிலே இருக்கக்கூடிய எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் மத்தியிலே எம்மை விற்பனை செய்து இந்த கூலி வேலை செய்து கொண்டிருக்கும் கூலியாளிகளும் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஐயா அவர்கள் கூறியது போல எப்படி எங்களுடைய ரோஹண விஜயவீரவினுடைய அந்த குழு நிரபராதிகளாக இந்த சமூகத்திலே காட்டிக்கொள்கின்றார்கள். எத்தனையோ உறவுகள் அன்று 77, 83 வன் செயல்களிலே டயர்களிட்டு கொளுத்தப்பட்டனர். அவர்களெல்லாம் கண்டும் காணாதது போல் இருந்த இந்த அரசு, இத்தனை வருடமாக இருந்த அரசு என்ன, எதனை கூறிக்கொண்டு எங்கள் தமிழ் மக்கள் மத்தியிலே நியாயம் பேசுகிறார்கள், நீதி பேசுகின்றார்கள்? யுத்த குற்றம் இழைத்தவர்கள் இன்று நிரபராதிகள் ஆகிவிட்டார்கள். அவர்கள் தேசப்பற்றாளர்கள் ஆகிவிட்டார்கள். அவர்களுக்கு அனைவரும் கைகோர்த்து அவரை ஆதரிக்கின்றார்கள். எங்களுடைய ஐயா அவர்கள் அன்று நாடாளுமன்றத்திலே கூறிய ஒரு கருத்து, அதாவது சிறுவயது பெண், இளம்பெண் திருமணம் சம்பந்தமாக இன்று கருத்து தெரிவிக்கக்கூடிய கிழக்கு மாகாண அமைச்சர் அவர்கள், ஹிஸ்புல்லா அவர்கள் எப்பேற்பட்ட ஒரு இனவாதி. ஆனால் இந்த வன்னி தேசத்திலே குறிப்பாக துணுக்கா, மன்னிக்க வேண்டும், முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா தேச நிலப்பரப்பிலே மொத்தமாக 3,20,000 வாக்குகளுக்கு மேலாக உள்ளது. அதிலே வெறுமனே ஒரு 37,000 வாக்குகளை வைத்துக் கொண்டு அவர்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் என்பதனை நினைத்து பாருங்கள். அது மட்டுமல்ல, சிங்களவர்களுடைய வாக்கு 27,000-த்திலிருந்து 32,000-க்கு உட்பட்டது. சரியான கருத்து கணிப்பு எனக்கு தெரியவில்லை, அது அரசுக்கு தெரியும், அவர்கள் கணித்துக் கொள்ளட்டும். ஆனால் அவர்கள் இருந்து கொண்டு எத்தனை சிங்கள வேட்பாளர்கள் இங்கிருந்து போட்டியிடுகிறார்கள்? எங்களுடைய வன்னியிலே எம் மக்கள் உணர்வாளர்கள் இறுதி வரை, இறுதி மூச்சு வரை இந்த மாநில பெரும்பரப்பை தக்க வைத்துக் கொண்ட மாவீரர்கள் வாழும் இந்த தேசத்திலே எத்தனை தமிழர்கள் நாடாளுமன்றம் செல்கின்றார்கள்? எம் கண்களிலே எங்களுடைய விரலை பிடித்து குத்துகிறார்கள். அன்பார்ந்த உறவுகளே, எமக்கு தக்க தருணம் கிடைத்து விட்டது. ஒரு நல்ல தலைவன் கிடைத்து விட்டார். நாங்கள் ஆயுதம் ஏந்தி போராடுவதற்கு இனி தயாராக இல்லை. ஆன பொழுதிலும் அறவழியிலே போராட அகிம்சை வழியிலே போராட, ஜனநாயக ரீதியிலே போராட எங்கள் தலைவர் வந்திருக்கின்றார். அந்த தலைவரின் பின்னாலே ஒன்றிணைந்து பயணிக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆகையினால் இம்முறை எங்களுடைய துணுக்காய் பிரதேச செயலகம் என்பது, துணுக்காய் பிரதேச செயலக பிரிவிலே பிரதேச சபை என்பது எங்களுடைய கைவசமாக வேண்டும். அதற்காக நாம் அனைவரும் பாடுபட வேண்டும். நாங்கள் பணத்துக்கு பின்னாலோ பொருளுக்கு பின்னாலோ நாக்கை தொங்க போட்டுக் கொண்டு போகும் யார் என்று உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் கணித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் எலும்பு துண்டுகளுக்காக ஏமாந்தவர்கள். போராடி இந்த துணுக்காய் பிரதேச சபையை மீட்டெடுப்போம். ஐயா அவர்களுடைய மேற்கொண்ட கருத்து என்னவென்றால், நாங்கள் குறிப்பாக சொல்ல வேண்டும் எங்களுடைய
சபை எல்லாரும் உங்களுக்கு அருமை.
ஆனா அவங்களுக்கு இங்க வந்து உழைச்சு கொண்டு போய் தெற்குல வீடு கட்டுறதுக்கு இதை தவிர வேற வழி
இங்கே உள்ள ஓஐசியின் ஒரே நோக்கம் தமிழினத்தின் கலாச்சாரத்தை சீரழிக்கும்.
அதான் அவங்களுக்கு அந்த கலாச்சாரமே தெரியாது. அதான் பிரச்சனை. எங்களுடைய கலாச்சாரம் எங்கள்ட மொழி பேசுற ஒரு ஆளை தவிர வேற யாராலையுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண இயலாது, விளங்கி கொள்ள இயலாது. நாங்கள் எதிர்பார்க்கவும் இயலாது. நாங்கள் எங்களோட கலாச்சாரத்தை நாங்கள் தான் கட்டி பார்க்கணும். நாங்கள் அதை செய்வோம், காலப்போக்கில் செய்வோம். நன்றி. மற்றது அந்த டிஷர்ட் கொடுக்குறது கொஞ்சம்.